மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து முகத்துக்கான யோகா, அதாவது வந்து இங்கிலீஷ்ல வந்து ஃபேஸ் யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அப்படியே வந்து எந்த பொசிஷன்ல வந்தாலும் உட்காந்துக்கலாம். நான் வந்து சம்மளம் போட்டுட்டு வந்து உட்காந்துருக்கேன். இதுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா முகத்துல வந்து நம்ம சில பண்ண போறோம். எதுக்காக பண்றோம்னா நிறைய வந்து அதுல விஷயங்கள் இருக்கு. இப்போ இப்போ இந்த பகுதியில நம்ம பார்க்கக்கூடியது எதுக்கு பார்த்தோம்னா பஃபி ஹைஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த கண்ணுக்கு கீழே வந்து கொஞ்சம் அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து குண்டா இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது வந்து ஐ பேக்குன்னு சொல்லலாம், இல்லை பஃபி ஐஸ்ன்னு சொல்லலாம். இந்த இடத்துல கொஞ்சம் அப்படியே ஒரு வீங்கின மாதிரி வந்து இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதுக்காக வந்து நம்ம இந்த ஃபேஸ் யோகா வந்து பண்ண போறோம். அது வந்து ஒரு சில அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ்லாம் மட்டும் இருக்கு. அது அது வந்து எப்படி பண்றது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம தலையில பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்டர் கனெக்டட். இந்த கழுத்து பகுதியும் இந்த தலைப்பகுதியுமே எல்லாமே இன்டர் கனெக்டட். அதே மாதிரி நம்மளோட கண்கள், மூக்கு, காது எல்லாமே வந்து ஒன்று கூட ஒன்று இன்டர் கனெக்டட். ஸோ இப்போ அதில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த காது பகுதியை வந்து கொஞ்சம் வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் மாதிரி கொஞ்சம் அந்த ரப் பண்ணுறதோ இல்லை வந்து வேற ஆட்டி விடுறதோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். அதுவுமே வந்து இந்த கண்களுக்கு வந்துமே வந்து கனெக்ட் ஆகியிருக்கு. இப்போ அது எப்படி பண்ணுறதுனா இப்போ வலது காலை வந்து காதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு கை வந்து இந்த கீழே இப்படி பிடிச்சிட்டு இன்னொரு கையை வந்து இப்படி மேலே இப்படி பிடிச்சிட்டு இப்படி வந்து இழுக்க போகிறோம். இது இப்படி கீழ் நோக்கி தள்ளணும். அப்படி நல்லா கீழ் நோக்கி தள்ளிட்டு மறுபடியும் மேல் நோக்கி தள்ளணும். இந்த மாதிரி வந்து பண்ண போகிறோம். மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம இடது காதில் வந்து பண்ண போகிறோம். கீழே இப்படி பிடிச்சிட்டு இன்னொரு கையை எடுத்து மேல் பக்கமாக இப்படி போய் பிடிச்சி அதுக்கப்புறம் இப்படி கீழ் நோக்கி இப்படி தள்ள போகிறோம். அப்புறம் மேல் நோக்கி இப்படி தள்ள போகிறோம். அவ்வளோதான் விஷயம். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம்.
இப்போ அடுத்தது வந்து நம்ம அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ்க்கு வந்து போயிடலாம். அதாவது இந்த கண்களுக்கு கீழே இந்த இடத்துல தான் வந்து அப்படியே வந்து குண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்படியே வந்து அழுத்த போறோம். அதே மாதிரி இந்த கண்கள் கிட்டயுமே வந்து வச்சு நம்ம அழுத்த போறோம். கண்களுக்கு ரொம்ப மேலே போயிடக்கூடாது, கண்கள் மேலே படக்கூடாது. இந்த கீழே இந்த ஒரு லேயர் வரும், அந்த லேயர்ல வந்து போயிட்டு நம்ம அழுத்தம் கொடுக்க போறோம். அதாவது இந்த மூக்கு ஆரம்பிக்கிற இடத்துலையுமே இந்த கண்கள் ஆரம்பிக்கிற இடத்துக்குரிய கீழே இந்த இடத்துல வச்சு நம்ம நல்லாவே அழுத்தம் கொடுக்க போறோம். சில வினாடிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ நம்ம இந்த நம்ம இந்த பகுதியில் பண்ணுறது வந்து பத்து வினாடிகள் தான் பண்ணுறோம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து முயற்சி பண்ணும்போது வந்து ஒரு இருபது வினாடிகள் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்லையுமே வந்து பண்ணவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு மூணு செட்டு வந்து பண்ணணும். இப்போ அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா இந்த கண்களுக்கு நேராக வந்து கீழே இருக்கிறது இந்த இடத்த பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து நல்லாவே அழுத்த போகிறோம். அழுத்திட்டு இப்படியே வைக்க போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து முடிகிற இடத்துல கண்கள் இப்படி முடிகிற இடத்துல வந்து பண்ண போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இது பண்ணும் போது வந்து நீங்கள் கண்கள் மூடியும் இருக்கலாம், இல்லை வந்து திறந்தும் இருக்கலாம். அதை எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் அழுத்தம் கொடுக்கறது வந்து நம்மளோட ஆள்காட்டி விரலை வந்து வச்சு பண்ணாவே இருந்தால் ரொம்பவே நல்லாவே இருக்கும். இப்போ கீழே வந்து ஒரு மூணு பாயிண்ட் வந்து முடிஞ்சிச்சு. அதாவது ஒன்று, இரண்டு, மூன்று. இப்போ மேலே வந்து மேலேயும் பண்ணணும். மேலேயும் பண்ணாதான் வந்து இது கரெக்டான வந்து இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ஐப்ரோ ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே வந்து எங்கள் நடுவில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே இப்படி கீழ் நோக்கி இப்படி வரணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆறு பாயிண்ட், கீழே ஒரு மூணு பாயிண்ட்டு, மேலே வந்து ஒரு மூணு பாயிண்ட், ரெண்டு இடத்துலையுமே வந்து பண்ண போகிறோம். இருபது வாட்டி இருபது செகண்ட்ஸ் வந்து பண்ணிவிட்டு அந்த மாதிரி மூன்று மூன்று முறை வந்து மூணு செட்டு வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த காதுமே அதே மாதிரி நம்ம பண்ணதுமே வந்து ஒரு பத்து வாட்டி வந்து பண்ணோம். கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் ஒரு பத்து தடவை பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் ஒரு பத்து தடவை, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து ஒரு மூணு மூணு செட்டு வந்து பண்ணோம்னா அது கரெக்டாகவே இருக்கும். இது வந்து நம்ம வாரத்தில் வந்து ஒரு ஒரு முறை இரண்டு முறை பண்ணால் கூடமே வந்து போதும். ஆனால் வந்து நம்ம தொடர்ச்சி அப்படியே செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பலன்கள் வரும். இது மாதிரி நிறைய சுலபமான பயிற்சிகள்லாம் இருக்குது. மீண்டும் நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கணும் இல்லையா? ஏன்னா அந்த காலங்கள் தான் நமக்கு என்ன பண்ணிக்கிட்டே இருக்கு, நமக்கு எப்படியெல்லாம் பேசணுங்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஹெல்ப்ஃபுல் ஆஃப் சென்டென்சஸ்மே எப்படின்னா பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவ்ல எப்படி பேசலாம், நெகட்டிவ்ல எப்படி பேசலாம், கொஸ்டின் இன்ட்ராகேட்டிவா எப்படி பேசலாம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஸோ அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி பேசும்போது நீங்க வந்து பதில்கள் ரெடியா இருக்கு. இப்போ சொ பொதுவாகவே வந்து ஒரு இன்டர்வியூக்கு ரெடி ஆயிட்டு போறோம்னா கூட நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடும். ஏன்னா what ever the questions அந்த சைட்ல இருந்து நமக்கு ரைஸ் ஆக ரைஸ் ஆக ஃபயரிங் ஆகும்போது நம்ம அந்த ஆன்சர்ஸ் வந்து ப்ரிப்பேர்டா இருந்துட்டோம்னா will answer them as like அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இல்லையா, ரெஸ்பாண்டிவ் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதனாலதான் நம்ம என்ன பண்ணுவோம், வெல் ப்ரிப்பேர் அப்படிங்கிறத பண்ணிட்டு போவோம். ஸோ அதனால தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் முன்னாடி பார்த்துட்டு இன்ட்ராகேட்டிவ்ல லாஸ்டா கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? ஸோ இன்ட்ராகேட்டிவ் மட்டும் தான் நம்ம கொஸ்டினா பண்ண முடியுமா மேம், வேற எதையும் பண்ண முடியாது? தாராளமா பண்ணலாம். Will have W H questions நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ்ல வரும்போது நம்ம கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ இல்லை இந்த மாதிரியான டென்சஸ்ல இன்ட்ராகேட்டிவ் ஃபார்மேஷன்ஸ்ல கொஸ்டின்ஸை வந்து நம்ம தாராளமா ரைஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே ஒவ்வொரு மாதிரியான ஆன்சர்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டென்சஸ்ல நம்ம நம்மளால ஆன்சர்ஸ் ரிஃப்ளெக்ஷன்ஸ் கொடுக்க முடியுமானா தாராளமா கொடுக்கலாம், ஓகேங்களா? நீங்க கொடுக்குற சென்டென்ஸை பொறுத்து தான், டென்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு இது இருக்கு. ஃபியூச்சரா இருக்கட்டும், ப்ரெசென்டா இருக்கட்டும், பாஸ்டா இருக்கட்டும், சரிங்களா? ஸோ அப்ப இன்னைக்கு வரக்கூடிய டென்ஸ் என்ன, அந்த ரூல் என்ன, அதுக்கு எப்படி கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணலாம், என்ன வேர்பை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இன்ட்ராகேட்டிவ்னா which is indicate question mark அப்படிங்கிறது தான் இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ இதுல V one, V two, V three, present, past, past participle அப்படிங்கிறது. ஸோ இதுல நான் வேர்ப் என்ன எடுக்கிறேன்னா செக். அதாவது செக் அப்படிங்கிறது என்னன்னா சரி பார்க்கிறது. ஸோ அப்ப சரி பார்க்க. இதே we do and we த்ரீல செக்டு, சரி பார்க்க பட்டது. ஸோ அப்படிங்கிறது செக், செக்டு, செக்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த செக் வந்து ஸ்பெல்லிங், அதாவது சொல்லக்கூடிய ப்ரொனவுன்சியேஷன் ஒரே மாதிரி எங்கெங்க வரும்னா சிஹெச்இசிகே, இதுதான் சரி பார்க்க. இதே வந்து செக். ஸோ இது பேங்க் செக் இல்லையா? But the sounds are same. So குழந்தைங்க நிறைய இடத்துல தப்பு பண்ணிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. They have no until நம்ம சொல்லித்தர வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. செக்குன்னு சொன்னீங்கன்னா பேங்க் செக்குக்கு செக் எழுதுமா அப்படின்னு சொன்னா அவங்க சிஹெச்இசிகே எழுதுவாங்க. ஸோ ஆக்சுவலாக கியூயூஇ அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு வித்தியாசம் சொல்லி கொடுக்கணும் நம்ம. ஏன்னா இதுல சிகே அப்படிங்கிறது வந்து லாங் சவுண்டு. ஏன்னா சியோடது க, கேவோடது இக்கு க க அப்படிங்கிறது ரெண்டுமே லாங் க அப்படிங்கிறதுனால செக் அப்படின்னு வரும். இது வந்து இந்த இடத்துல கியூக்கு குவா அப்படிங்கிறது இருந்தாலும் ஆனா ஸ்டார்ட் பண்ணது இக்குல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ குவா அப்படி செக் குவா அப்படின்னு சொல்லக்கூடாது, செக் அப்படிங்கிறது அங்கேயும் முடிக்கணும். இங்க ஷார்ட்டா முடிப்போம், இதுல இதுல லாங் சவுண்ட்ல முடிப்போம். அதுதான் வித்தியாசம். ஆனா வேற வேற அர்த்தங்கள், சரிங்களா? இது சமர்ப்பிக்கிறது, இது பேங்க் செக் நம்ம நம்ம ஃபில் பண்ணக்கூடியது, டெபாசிட் ஆர் வித்ட்ராயல் அந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்றது, சரிங்களா? ஸோ இது நமக்கு வித்தியாசம். தென் வேர்ப் ரெடி. இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். I, we, you, he, she, they, it. So இதெல்லாம் எங்க இருக்காங்க? சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க. ஸோ இப்போ ரூல் அப்படின்னு வரும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். என்ன ரூலை எடுத்து எழுதுவோம்? அஃபர்மேட்டிவ் ரூல்ஸ் தான் எழுத போறோம் இல்லையா? Will or shall plus subject plus perfect வரும்போது have plus V three. V three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்றோம். ஓகே, ஸோ இது இன்ட்ராகேட்டிவ்ங்கிறதுனால கொஸ்டின் மார்க் அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம ரூல்ல வந்து கரெக்ட் ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள், ஸோ will subject எடுக்கிறோம் போது நீங்க எப்படி வேணா எடுக்கலாம். ஸோ இப்போ இதை இங்க இருக்கிறதையும் எடுக்கலாம், காமன் காமன் ப்ரொனவுன்ஸ் எடுக்கலாம். ஸோ நான் இங்க வந்து the teacher அப்படின்னு எடுக்கிறேன். Will the teacher have checked? Will the teacher have checked அப்படின்னா ஆசிரியர் அதை சரி பார்த்தார்களா, அவ்வளவுதான். எதை அப்படிங்கும் போது will the teacher have checked the papers By Monday. So teacher வந்து பேப்பர்ஸை வந்து செக் பண்ணாங்களா பை மண்டேன்றதும் சொல்லலாம். இல்லை இது நீங்க முன்னாடி முடிஞ்ச மாதிரி காட்டுறீங்கன்னா இந்த இடத்துல பேப்பர்ஸ் ஆன் மண்டே அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அப்போ இது எப்படி எழுதலாம்னா ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஜெக்ட் எடுப்போம். ஆசிரியர் மண்டே இல்லையா, திங்கட்கிழமைக்குள். ஸோ இப்போ எழுதியாச்சு, ரெண்டு கொடுத்தாச்சு. ஸோ எதை வந்து பேப்பர்ஸ் இல்லையா, ஸோ தாள்களை have checked சரி பார்த்திருப்பார்களா அப்படிங்கிறதான் கொடுக்குறோம். ஏன் மேம் இந்த இடத்துல சரி பார்த்திருப்பார்களா அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா டீச்சர் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டிவெல்லாம் நம்ம பேசணும் இல்லையா, எதிராக younger one or elder one. So அது மேன் அது விஷயம் கிடையாது. ஸோ எப்படி யார் வராங்கன்றது தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். So will the teacher have checked the papers on Monday அப்படிங்கும் போது திங்கட்கிழமை வந்து திங்கட்கிழமைக்குள்ள அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பேப்பர் செக் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ அப்போ ஆன் மண்டே அந்த சமயத்துல அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடியது. இதை நீங்க அது வேண்டாம் மேம், இது இல்லாம நான் கொடுக்கலாமா அப்படின்னாலும் கொடுக்கலாம். So will the teacher have checked all the papers அப்படின்னாலும் சொல்லலாம். டீச்சர் வந்து எல்லா பேப்பர்களையும் சரி பார்த்திருப்பார்களா அப்படிங்கிறதையுமே முடிச்சிடலாம். கிழமையை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதை நான் முன்னாடியே சொன்னேன், ரூலுக்கு ஃப்ரேம் ப்ராம் போதும். அதுக்கப்புறம் சென்டென்ஸ் எக்ஸ்டெண்டிங் எல்லாமே உங்களை பொறுத்து தான். நீங்க எப்படி எக்ஸ்டெண்ட் பண்றீங்களோ நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வச்சு நம்ம அழகா சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சு. நீங்களும் அதை வச்சுட்டு ஹோம்ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். புலி எப்பவுமே அதோடைய இரையை தேடி ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரை கிடைச்சா உடனே அந்த புலி அடிச்சு சாப்பிட்ரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நடந்த ஒரு இன்சிடென்ட் மாற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு ஜூவில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் புலிக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லி உசுரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆடை உள்ள அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் வேடிக்கையை பாருங்க, அந்த ஆடை அந்த புலி சாப்பிடவே இல்லை. அதுக்கு பதிலாக ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஜாலியாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. பசிச்சாலும் அந்த பக்கம் அதை திரும்பி கூட பார்த்தது இல்லையா, போடுறதை மட்டுமே தான் சாப்பிட்டு இருந்துச்சான். இப்படியே பல மாதங்கள் வண்டி ஓடி இருக்கு. அதுக்கப்புறமா புலியோடைய தன்மையே மாறிட போகுது அப்படின்னு அந்த ஆடை அதுக்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. ஆனால் யாருமே எதிர்பாராத மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பயங்கரமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. நம்ம எல்லாருமே டிரைவ் பண்ணும்போது லெஃப்ட் சைடில் தான் மேஜராக டிரைவ் பண்ணுவோம்ல. ஆனால் இந்த உலகத்தில் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் ரைட் சைடில் தான் டிரைவ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ரீசனாக வேற ஒன்று சொல்கிறாங்க. வார் நடந்துட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ் டைமில் அவங்க எப்போவுமே இந்த வாருக்கு ரைட் சைடில் தான் ஸ்வாடை பயன்படுத்துவாங்க, அவங்களுடைய வாளை வச்சு பயன்படுத்துவாங்க. அதனால் குதிரையில் போய்கிட்டு இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக வாள் எடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் லெஃப்ட்லேயே பயணித்தா நம்மளால் ஈஸியாக ரைட்லேருந்து வாள் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு மையக்கோள் அப்படியே பயணிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இல்லை, பிரான்ஸ் அண்ட் நெப்போலியன் பிரிட்டிஷ் கொண்டு வந்த எல்லாத்தையுமே மாற்றணும், எய்தர் ஆப்போசிட்டாக மாற்றணும், இல்லைனா இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தார். அதுக்கேற்ற மாதிரி அவங்க எல்லாரும் லெஃப்ட்டில் ட்ரைவ் பண்ணால் நம்ம எல்லாம் ரைட்டில் ட்ரைவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இதையும் ஸ்ட்ரிக்டாக ரைட்டில் மாற்றினாங்க. இதை பார்த்துட்டு அமெரிக்காவும் அப்போ பிரிட்டிஷ் மேலே காண்டாக இருந்ததுனால சரி நம்மளும் பேசாமல் ரைட்லேயே மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரைட்லேயே மாற்றினாங்க. ஸோ இதனால தான் அப்படியே ரைட்டு லெஃப்ட்டுன்னு நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சது. நாம் எல்லாருமே பிரிட்டிஷ் சொன்ன மாதிரி இப்படியே லெஃப்ட்லேயே ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ரோட்வேஸும் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆயிடுச்சு. அதுவே நீங்கள் அமெரிக்காக்கெலாம் போனீங்கன்னா அங்கே டிரைவர் சீட்டே லெஃப்டில் தான் இருக்கும், அவங்க ரைட்டில் தான் பயணிக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான் இங்கேருந்து அங்கே போகும்போது. அதனால தான் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் நீங்கள் அங்கெல்லாம் டிரைவ் பண்ணணுன்னா ரொம்ப ரொம்ப ஹார்ட் டாஸ்க்காக இருக்கும் உங்களுக்கு இங்கே கார் ஓட்டிட்டு அங்கே கார் ஓட்டுறதுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏன் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நைட்டு சாப்பிட்ருப்போம், டின்னரை முடிச்சிருப்போம். யூஸ்வலாக டின்னருன்ற டைம் ஒரு ஆறுலேருந்து ஏழு, நம்மெல்லாம் பதினொன்று மணி பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்படி ஆறுலேருந்து ஏழு சாப்பிட்றவங்க அடுத்த நாள் காலையில் ஏழு மணி வரைக்கும் கரெக்டாக ஒரு ஃபாஸ்டிங் இருப்பாங்க, டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங். அப்படி இருக்கும்போது அந்த ஃபாஸ்டிங்கை நம்ம பிரேக் பண்ணுற மாதிரி சாப்பிட்றோம் இல்லையா, அதனால தான் பிரேக் ஃபாஸ்ட். இது அப்படியே நாளடைவில் பிரேக்ஃபாஸ்ட்டாக மாறி காலை உணவு அப்படின்னு சொன்னால் அது பிரேக்ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு படத்துடைய ப்ரமோஷனே இப்போ இந்த ட்ரைலர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்பி தான் இருக்குது. ட்ரைலர், டீசர் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் இதெல்லாம் போட்டால் தானே இப்போ நாங்கள் ஹிட்டாக வரோம், படம் பார்க்க வராங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ட்ரைலர் அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டால், முன்னாடி காலத்துலலாம் இந்த படத்தை ரீல் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்கல்ல, அப்போ கூட ஒரு படத்தை நம்ம போட்டோம்னா அந்த படம் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்காது, ஆரம்பத்தில் நடந்ததெல்லாம் மறந்துருப்பாங்க. அவங்க இதெல்லாம் மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா படத்தோடைய எண்டில் ஒரு two to three minutes clip போடுவாங்க, அந்த படத்துடைய இம்பார்ட்டண்ட்டான சீன்லாம் வர மாதிரி. அப்படின்னா அந்த படம் டக்குன்னு அவங்க மனசுல ரிஜிஸ்டர் ஆயிடும். வேற ஏதாவது சீன் அவங்க மறந்துருந்தாலும் அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே அவங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால இந்த ட்ரெய்லரை அப்பதான் போட ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ட்ரெய்லர் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னமோ, ஆனால் இந்த ட்ரெய்லர் அப்படின்னு சொன்னால் அது சினிமா லாங்குவேஜில் அந்த படத்துடைய கிளிம்ஸ் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அது போடுறதை விட பேசாமல் இந்த படம் வரதுக்கு முன்னாடி அதை போட்டு காமிச்சா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும்ல. இந்த மாதிரிலாம் நம்ம படம் எடுத்திருக்கோம், மற்ற படங்களோட எங்கள் படம் ரொம்ப டிஃப்ரெண்ட் அப்படின்னு மார்க்கெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி தான் படத்துக்கு எண்டில் போடுறதுக்கு பதிலாக படத்தோட ப்ரமோஷனாக படத்துக்கு முன்னாடி போட்டால் ஒரு கியூரியாசிட்டி வரும்ல, எங்கள் படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுன்னு பார்ப்பாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் படம் போடுறதுக்கு முன்னாடி போட்டாங்க, அப்புறம் படத்துக்கு முன்னாடி போட்டாங்க, படத்துக்கு முந்தின நாள் போட்டாங்க, இப்படியே தள்ளி தள்ளி போய் படம் ரிலீஸ்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இப்போ போடுறாங்க இல்லையா? இந்த மாதிரியான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இது ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஒரு படத்துடைய ட்ரெய்லருக்கு வரவேற்பு கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்ப பிடித்த மாதிரியான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. டி ஷர்ட் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்கு. முன்னாடிலாம் ஷர்ட் மட்டுமே தான் இருந்துச்சு. அப்போது ஒருவேளை இந்த பட்டன் பிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவோ ஒய்ஃபோ இவங்க தான் தைச்சு கொடுக்கணும். ஆனால் யாருமே இல்லாமல் பேச்சுலராக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சட்டையில் பட்டன் போயிடுச்சுன்னா தைக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் தைக்க தெரியாது. என்னப்பா இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அந்த டைமில் அது பெரிய விஷயமா தான் இருந்திருக்கு. இது எப்படியாச்சும் டேக்கிள் பண்ணுமே, ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு நிறைய கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரிலாம் யோசிச்சதுக்கு அப்புறமா தான் பட்டனே இல்லாமல் ஒன்று ரெடி பண்ணுவோம் எப்படி அப்படின்னு சொல்லி டிஷர்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுவும் மார்க்கெட்டில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துச்சு. கூடவே அந்த டிஷர்ட்ஸில் நிறைய பேட்டர்ன்ஸ் வர ஆரம்பிச்சது, அதுக்கப்புறமா டிசைன்ஸ் வர ஆரம்பிச்சது, கிராஃபிட்டி வர ஆரம்பிச்சது. கூடவே கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாருமே அவங்களுடைய லோகோஸ் அந்த டிஷர்ட்டில் பதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நிறைய மாற்றங்கள் அதுக்கப்புறமா நடந்திருக்கு. பார்த்தீங்களா, இந்த டிஷர்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன பட்டன் தான் ரீசனாக இருந்திருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.